திருப்பாடல்கள் நூற்றி நான்கு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. திருப்பாடல் நூற்றி நான்கு ஒரு புகழ் பாடலாகும். குறிப்பாக வழிபாட்டிலே புத்தாண்டு தினத்தன்று இஸ்ரேல் மக்கள் பாடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் நூற்றி நான்கு இருக்கிறது. இந்த திருப்பாடல் நூற்றி நான்கின் மையப்பொருள் என்னவென்று பார்க்கிற போது ஆண்டவருடைய மாட்சியும் ஆண்டவருடைய ஞானமும் ஆகும். இந்த ஆண்டவருடைய மாட்சியும் ஞானமும் எதில் வெளிப்படுகிறது என்று சொன்னால் இந்த பிரபஞ்சத்திலே, கடவுளுடைய படைப்பிலே அது தெல்ல தெளிவாய் விளங்குகின்றது என்பதை இந்த திருப்பாடலை படிக்கிற போது, தியானிக்கிற போது நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த திருப்பாடல் நூற்றி நான்கிலே பிரபஞ்சத்தை குறித்த ஒரு மெய்யியல் கருத்தானது வெளிப்படுகிறது. அது என்னவென்றால், கடவுள் இந்த உலகை படைத்தார். இந்த உலகு கடவுளால் பராமரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டிருக்கின்ற பொழுது எதற்காக என்று சொன்னால், கடவுள் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக. எனவே அழகாக இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, ஒவ்வொரு முறையும் நாம் படைப்பை உற்று பார்க்கிற போது, இந்த பிரபஞ்சத்தை பார்க்கிற போது கடவுளுடைய நன்மைத்தனம், கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய பராமரிப்பதிலே வெளிப்படுவதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை இந்த திருப்பாடல் ஆணித்தரமாய் எடுத்து எம்புகிறது. அதே போல பழைய ஏற்பாட்டினுடைய இந்த தொடக்க நூலில் வருகிற படைப்போடு இந்த திருப்பாடல் தன்னை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுகிறது. அந்த படைப்பு நிகழ்வுகள் இந்த திருப்பாடல் நூற்றி நான்கிலும் இலை ஓடுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக திருப்பாடல் நூற்றி நான்கிலே வரக்கூடிய ஒரு கருத்து தொடக்க நூல் முதல் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தை. கடவுள் அனைத்தையும் படைத்த பிறகு அந்த படைப்புகளை உற்று பார்க்கிறார், அவை அனைத்தையும் நல்லதென காண்கிறார். இந்த நன்மைத்தனம் இந்த திருப்பாடலிலும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும் வெளிப்படுவதை. அதே போல இந்த பிரபஞ்சம் ஒவ்வொன்றுமே படைக்கப்பட்டு இருப்பது தனக்காக அல்ல, மற்றவைக்காக. அது ஒவ்வொன்றும் ஒரு பயனுக்காக படைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக எல்லாருடைய எல்லாவற்றினுடைய தேவையும் நிறைவு செய்யப்படுகிறது என்பது இந்த திருப்பாடலிலே நமக்கு சொல்லப்படுகிறது. அதே போல இந்த திருப்பாடல் நூற்றி நான்கை திருப்பாடல் நூற்றி மூணோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது சற்று இணையாக செல்வதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இரண்டினுடைய துவக்கமும் முடிவும் ஒரே போல இருக்கிறது. அதே போல திருப்பாடல் நூற்றி மூன்றிலும் திருப்பாடல் நூற்றி நான்கிலும் கடவுளுடைய நன்மைத்தனம், கடவுளுடைய பெருமை, கடவுளுடைய மகிமை இவற்றை பற்றி இந்த இரண்டு திருப்பாடல்களும் பேசுகிறது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருப்பாடல் நூற்றி மூன்று கடவுளை பற்றி பேசுகிறது, திருப்பாடல் நூற்றி நான்கு கடவுளிடம் பேசுகிறது. ஆக இந்த திருப்பாடல் ஒரு படைப்பை பற்றியதாய் இருக்கிறது. படைப்பிலே கடவுள் எப்படி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார் என்பதை குறித்து இருக்கிறது.
குறிப்பாக இதில் வருகிற அந்த இறைவசனம் பேரொளி, இதை குறித்து மறைந்த நம்முடைய திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் பதினாறாம் பெனடிக்ட் இந்த பேரொளி என்கிற வார்த்தையை ஒப்பிட்டு சொல்லுகிறார். இந்த பேரொளி என்பது தொடக்க நூலில் சொல்லப்படுகிற அந்த படைப்பு நிகழ்வில் சொல்லப்படுகிற ஒளியோடு ஒப்பிட்டு பார்க்கப்பட வேண்டும். அப்படி ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது புதிய ஏற்பாட்டின் மக்களாகிய நமக்கு கிறிஸ்துவை அது முன்னறிவிக்கிறது. கிறிஸ்து ஒளியாய் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது என்று திருத்தந்தை சொல்லுகிறார். இன்னுமாக சொல்லுகிறார், கிறிஸ்து ஒளியாக இருக்கிறார் என்று சொன்னால் நாம் எல்லாம் ஒளியின் மக்கள். எனவே தீமைக்கு எதிராய் போராடி அந்த காரிருளை கடந்து நாம் வர வேண்டும் என்று சொல்லி திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் அழகாக இதற்கு விளக்கம் கொடுக்கிறார். ஆக இன்றைக்கு இந்த திருப்பாடல் நமக்கு சொல்ல வரக்கூடிய மாபெரும் உண்மை இதுதான். கடவுள் இயற்கையிலே தன்னை வெளிப்படுத்துகிறார், படைப்பிலே தன்னை வெளிப்படுத்துகிறார். படைப்பு என்பது கடவுளுடைய அன்பை, நன்மைத்தனத்தை பிரதிபலிக்கிற ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. எனவே இந்த இயற்கையை நாம் பேணி காக்க வேண்டும், இயற்கையை மதிக்க வேண்டும், இயற்கையை அன்பு செய்ய வேண்டும், இயற்கையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையை பார்க்கிற போதெல்லாம் நமக்குள்ளாக இறை நம்பிக்கையும் இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய அந்த உன்னதமான நிலையும் மேலிட வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு வெளிப்படுத்துகிறதாகவே இந்த நவீன கலாச்சாரத்துல இன்றைக்கு இந்த இயற்கைக்கு எதிரான போர்கள் அதிகமாய் வந்து கொண்டிருக்கிறது. இயற்கையை நாம் நாசமாக்கி கொண்டிருக்கிறோம், இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறோம், இயற்கையோடு இருக்கிற உறவானது காயப்பட்டு இருக்கிறது. எனவே இந்த நாளிலே இந்த திருப்பாடல் நூற்றி நான்கை தியானித்து கொண்டிருக்கிற வேளையிலே இயற்கையை அன்பு செய்ய, இயற்கையை நேசிக்க, இயற்கையை பார்த்து கடவுளுடைய அன்பை, பராமரிப்பை, நன்மைத்தனத்தை உணர்ந்து கொள்ள, இயற்கைக்கு என்றைக்குமே நன்றியுள்ள பிள்ளைகளாய் நாம் வாழ, இயற்கையோடு இருக்கிற உறவை ஆழப்படுத்தி கொள்ள ஒரு முயற்சி எடுப்போம். ஏனென்று சொன்னால் இறை வெளிப்பாடு என்பது இயற்கையிலும் இருக்கிறது என்பதை இன்றைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களோடு இணைந்து நாம் சிந்திப்போம். ஜெபிக்கலாமா? அன்பு தந்தையே இறைவா, இந்த படைப்பின் வழியாக, எங்களை சுற்றி இருக்கிற இயற்கையின் வழியாக, நல்ல கால சூழ்நிலைகள் வழியாக உம்முடைய அன்பை, உம்முடைய நன்மைத்தனத்தை, உடனிருப்பை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவரே, மனிதர்களாகி நாங்கள் எங்களுடைய சுய தேவைகளுக்காக இந்த இயற்கையை அழித்து இயற்கையோடு இருக்கிற உறவிலே காயப்பட்டு இருக்கிறோம். அந்த உறவை நீரே குணப்படுத்தி இயற்கையை நேசிக்க, அன்பு செய்ய, இயற்கையை இன்னும் வளர்த்தெடுக்க, பாதுகாக்க எங்களுக்கு உள்ளுணர்வை தருவீராக, வழி நடத்துவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாமை மன்றாடுகிறோம். ஆமேன்.